உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் Bavani Sanmugam, யாழ்ப்பாணத்திலிருந்து. இன்றைக்கு இந்த காணொலியில் தொடர்ச்சியாக மாவீரர் நாள் சம்பந்தமாக சில நினைவுகளை பகிர வேண்டும் என்றதுக்காக காணொலிகளை வெளியிட்டு கொண்டிருக்கிறேன். மாவீரர்களின் நினைவுகளோட கடந்து சென்று கொண்டிருக்கின்ற இந்த நாட்கள் உண்மையிலேயே அந்த மாவீரர் பெற்றோர்களோட அல்லது இந்த மக்களோட அருகில் நின்று கூடி நின்று எங்களுடைய மாவீரர்கள் மாவீரர்களை நினைத்து ஒரு துளி கண்ணீர் விடக்கூட முடியாத அளவுக்கு மிக ஒரு வெறுப்பை ஏற்படுத்துகிற மாதிரியான ஒழுங்குபடுத்தல்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. இது வந்து இன்றைக்கு நேற்று அவதானித்த விடயமல்ல. கடந்த ஒன்றரை ரெண்டு மாதங்களாக நான் இந்த விஷயங்களை அவதானித்து அன்றிலிருந்து பார்த்து கொண்டு வந்த இந்த விடயங்கள் இன்றைக்கு அரங்கேறி கொண்டிருக்கிறது. எஞ்சிய போராளிகள் உண்மையிலேயே அந்த போராளிகள் மாவீரர்கள் மீது கொண்ட பற்று, அவர்களின் தியாகங்களின் மீது கொண்ட அக்கறை எல்லாவற்றுக்கும் ஒரு அடையாளமாக இருந்தது இந்த மாவீரர் நாள். கடந்த காலங்களில் எதிரியானவன் அல்லது இந்த இலங்கை அரசு தடைகள் விதித்த போதிலும் மக்கள் பயந்து ஒட்டி ஒளித்து ஆலயங்களில் தங்கள் வீடுகளில் விளக்கேற்றி அந்த அன்புணர்வு இன்றைக்கு இல்லாமல் போயிருக்கின்றது. பலர் கேட்டார்கள், ஏன் துரோகிகள் என்று சொல்லுகின்றீர்கள், அவர்களை மாவீரர்களோடு சேர்த்து நீங்கள் நினைவேந்தல் செய்ய மாட்டீர்களா என்ற விவாதங்களை எல்லாம் நாங்கள் பார்த்திருந்தோம். அவர்கள் தீட்டிய அந்த திட்டங்களை இவர்கள் உள்புகுத்தி தங்களுக்கு இசைந்த ஆட்களை வைத்து தங்களுடைய சொந்த பணத்தில் இந்த மாவீரர்கள் நினைவேந்தல்கள் நடக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. என்னிடம் மக்கள் கேட்டார்கள். நான் சொன்னேன், இதில் வந்து கருத்து சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, புலிகள் என்ற ஆட்கள்கிட்ட அதிகாரமும் இல்லை, அவைகள்கிட்ட வந்து பணமும் இல்லை. இன்றைக்கு அதிகாரமும் மக்கள்கிட்ட இருக்கு. அவர்கள் வந்து பல்வேறு கட்சிகளுக்கு பின்னால நின்று இயங்குகிற ஆதரவாளர்கள். அப்ப பணமும் வந்து ஜனத்திட்ட தான் இருக்கு. அப்ப அவைகள் அதிகாரத்தோட பணபலத்தோட செய்கிற இந்த விஷயங்களை வந்து எதுவுமே இல்லாமல் நிற்கிற புலிகள் தடுத்து நிறுத்திவிட முடியாதுன்னு நான் சொல்லியிருக்கிறேன். என்னதான் இருந்தாலும் மாவீரர்களை நெஞ்சில் சுமந்து கொண்டு நித்தமும் வாழ்ந்து கொண்டிருக்கிற பலர் இருக்கிறார்கள். திரும்பி பார்க்கிற இடமெல்லாம் சிவப்பு மஞ்சள் கொடி பறந்தாலும் அது ஒரு என்னுடைய மனதுக்கு அது ஒரு சோகமாகத்தான் தெரிகிறது. அது ஒரு ஒரு பட்டொலி விட்டு அந்த தியாகத்தை நினைவு கூர்ந்து நாங்கள் குனிந்த தலை தலைகளை நிமித்தி கொண்டு புத்தொளி பெறுகிறதாக எனக்கு தெரியலை அந்த இடங்கள். ஆனால் எங்களோட மனங்களில் இருந்து நாங்கள் புத்தொளி பெறுவோம் என்று நான் நம்புகின்றேன் என்பதனை கூறிக்கொண்டு, சரி, நாங்கள் இந்த யுத்த காலத்தில் நடந்த விஷயங்கள் அந்த கடைசி நேரத்தை பற்றி கொஞ்சம் கதைப்போம். அப்போ போராட்டம் விடுபடுது என்றதை மன்னாரை தாண்டி இராணுவம் வரவுக்கு முதலே கணித்த என்னால் அதுக்கு காரணம் வந்து ஆனந்தபுரம் தென்னம்பிள்ளைக்கு கீழே எல்லாம் தெரியாமல் இருக்கிற முகாம்கள் மீதெல்லாம் தாக்குதல் நடந்தது காரணம். அப்போது வந்து எந்த எதிர் எதிர் தாக்குதல்களும் நடத்தாமல் விட்டிருந்தார்கள். அது ஒரு காரணமாக இருந்தது. அப்போ முள்ளிவாய்க்கால் வரையும் போய் முள்ளிவாய்க்கால் கிழக்கு உண்டியல் பிள்ளையாரடியில் நிற்கக்குள்ள பதிமூன்று பதினாலு மே மாதம் பதிமூன்று பதினாலாம் தேதிகளில் சரியான இறுக்கமான சூழ்நிலையில் சரி இனி அடுத்த கட்டம் என்ன என்னென்னா அங்கால கொஞ்சம் தூரம் போனால் வட்டுவாகல் பாலங்கழிஞ்சால் இராணுவம். அப்போ அப்படியான ஒரு நெருக்கமான சூழல்ல யோசிக்க வேணும் தானே. அப்படி யோசிக்கக்குள்ள என்ன என்ன காரணம் இந்த போராட்டம் வந்து விடுபடுறதுக்கு என்ன காரணமாக இருக்கும் என்று சொல்லி சிந்தித்த வேளையில தான் ஒன்றுமே இல்லை, மக் சனத்திட்ட வந்து ஒன்றுமே இல்லை, கஞ்சி இல்லை, தண்ணி இல்லை, எதுவுமே இல்லாமல் இருந்தது. அப்படி க கடைசி கட்டங்கள் அப்படி வந்தால் பிறகு பதினாலு பதிமூன்றாம் தேதி பதிமூன்று பதினாலாம் தேதிகளில் வந்து இந்த மீன்டின், அடுத்து வந்து வெள்ளைப்பூடு, உருளைக்கிழங்கு போன்ற சாமான்கள் பொருட்கள், நெஸ்டமோட் போன்ற இப்படி உணவுப் பொருட்கள் சில வந்து இந்த பாப்பா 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 இருந்த இடத்துல கொண்டு வந்து விற்கப்பட்டது. ரெண்டாயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா இப்படி விலை பேசி விற்கப்பட்டது. அப்போ தான் நான் புரிஞ்சு கொண்டேன் இந்த போராட்டம் விடுவது சரிதான், இதற்காகத்தான் போராட்டம் விடுற ஒரு கட்டத்தை நோக்கி போய்கொண்டிருக்குன்னு சொல்லி. அப்போ இதை இதை வந்து நாங்கள் இந்த இன்பராசா சொல்லுகின்ற இந்த மட்டக்களப்பு திருகோணமலை கிழக்கு மாகாண போராளிகள் வந்து வளங்கள் பெற்றுக்கொள்றதுல வந்து ஏற்றத்தாழ்வு இருந்தது. தங்களுக்கு நெருக்கமானவர்கள் வந்து தாங்கள் காத்திருக்கும் போதே வந்து தங்களுக்கு தேவையான பொருட்களை பெற்றுக்கொண்டு விடுவார்கள். அவர்கள் அவர்கள் கொஞ்சம் வசதியாக இருந்ததாகவும் தாங்கள் வந்து வசதி குறைவாக இருந்ததாகவும் இருந்ததாகவும் என்ற ஒரு அடிப்படையிலே அவர் இந்த ஏற்றத்தாழ்வு இருந்தது. பொறுப்பாளர்களுக்கிடையில வந்து இந்த நண்பர்களுக்கு சில சலுகைகளை வந்து கொடுத்ததாக அவர் சொல்லியிருந்தார். அப்போ இதோட வச்சு நான் இன்னொரு விஷயத்தை சொல்றேன் என்னன்னு சொன்னால், மே மாதம் மே மாதம் இல்லை, ரெண்டாயிரத்தி ஒன்பது தைப்பொங்கலுக்கு முதல், ரெண்டாயிரத்தி ஒன்பது தைப்பொங்கலுக்கு முதல் அந்த தைப்பொங்கலோட புதுக்குடியிருப்புக்கு போக இயலாது. புது புதுக்குடியிருப்பு நகரத்துக்கு யாருமே போக இயலாது. எறிகணைகள் வந்து விழுந்து அங்கே போக இயலாது. அதுக்கு முதல் இது இந்த சீனி வாங்குறதுக்கு லைனில் மக சனம் நின்றது பாண்டியனில் புதுக்குடியிருப்பு சந்தை சந்தைக்கு போகிற பாதையில் அங்கே இருந்தவைக்கு தெரியும். அப்போ நானும் அந்த லைனில் நின்றேன். அதால் எதிர்ச்சியாக வந்ததால் நின்றேன். நிற்கக்குள்ளே வந்து பன்னெண்டு மணி ஆகிட்டுது. பன்னெண்டு மணி ஆகி ஆகிக்குள்ளே வந்து என்னோட சேர்த்து இன்னும் ரெண்டு பேர் தான் மேலதிகமாக நின்றாங்க. அப்போ அந்த ஒரு பெண் தான் அதுக்கு பில் போட்டு கொண்டு வந்தவா. சரியாக மணிக்கூட்டை பார்த்துட்டு பன்னெண்டு மணின்னு சொல்லி கொப்பியை அடித்து மூடிட்டு கேட்டு இறக்கி விட்டுட்டு எழும்பி போனவ. ஆனால் சுவிஸில் கூட ஆறு மணி ஆகி கடை பூட்டுற நேரம் வந்தால் அந்த லைனில் ஐம்பது பேர் நின்றாலும் அவ்வளோ பேரையும் முள்ளுக்கு எடுத்து விட்டுட்டு தான் கடையை பூட்டுவினான். அப்போ இந்த பணியாளர்களுக்கே இவ்வளவு ஒரு அதிகாரமும் திமிரும் இருக்கேக்குள்ள போராளிகள் வந்து தங்களுடைய அறிமுகத்தை வச்சு சலுகைகளை பெற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று நாங்கள் நம்ப முடியாது. அப்போ இப்படியான பிரச்சனைகள் என்று சொல்லி மட்டும் நாங்கள் பார்க்க முடியாது. இன்றைக்கு வந்து இந்த உலகத்தில் நடக்கிறது வந்து வர்த்தக போர். அப்போ அதற்குத்தான் புலிகள் தயாராகி இருக்கிறோம்ன்றதுதான் இன்றைக்கு இந்த காணொலியில் நான் சொல்ல வந்த. நான் உண்மையிலேயே நானும் ஒரு வர்த்தக போரில் தான் ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன் என்றது யாருமே மறக்க முடியாத ஒரு உண்மை. வர்த்தகத்தின் ஊடாகத்தான் நாங்கள் வெல்லுவது யார் தோற்பது யார் என்றது இனிவரும் நாட்களில் தெரியும் என்பதனை கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.